நாகப்பட்டினம் மாவட்டம் மட்டும் இல்லை டெல்டா மாவட்டம் எல்லா இடத்துலையுமே தற்சமயம் வந்துட்டு கோடமழை பெய்துகிட்டு இருக்குது இன்றைக்கி விடிய காலம் தான் நல்ல கனமழை பெஞ்சிருக்குது ஆனால் இது வந்துட்டு கோடைபூருதி அடிக்க மட்டும்தான் வருமா ஒழுங்கு இது குறுவைக்கு நாங்கள் செய்வது சாகுபடி செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது ஏன்னா நெல் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் அதிகமான நீர் தேவை இருக்கும் கோடைபூருதி அடித்து நாங்கள் தயாராக இருக்கலாம் கடந்த ஆண்டு இதே மா வர மாதத்தில் பார்க்குறப்ப தொண்ணூறு அடி கிட்டத்தட்ட தண்ணி இருந்துச்சு இந்த மாதம் பார்க்குறப்ப வெறும் நாற்பது அடி தான் தண்ணி இருக்குது இது போதுமானதாக இல்லை காவேரி மேலாண்மை மேலே கூட இருபத்தி ஓரம் தேதி கூட இருக்காங்க அந்த அடிப்படையில் தமிழக அரசும் மத்திய அரசு இணைஞ்சு கர்நாடகா அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு காவேரி உரிமையை மீட்டு தண்ணி எங்களுக்கு தேவையானவர்களை தண்ணீரை கொடுக்கணும் குறிப்பாக வந்துட்டு இப்போ கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் அவங்க இரநூத்தி பதினேழு மாவட்டங்களை வந்துட்டு வறட்சி பாய்த்த மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க கர்நாடகாவில் பெரும்பான்மை அறிவிச்சுட்டாங்க மத்திய அரசு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு கோடியோ வறட்சி நீதான் கொடுத்துருக்காங்க எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டையும் குறைஞ்ச தெ தென்மேற்கு பருவமழை என்பது வெறும் ஐம்பது சதவீதம் குறைவாக தான் பேஞ்சிருக்குது அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ இங்கே தமிழ்நாட்டையும் வறட்சி பாதித்த மா மாநிலமாக அறிவிக்கணும் குறிப்பாக எங்கள் டெல்டா மாவட்டத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் கடற்கரை மாவட்டம் நிலச்சடி தண்ணி இல்லாத மாவட்டம் இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் காவேரி தண்ணி தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம் எங்களுக்கு வந்து கடற்கரை உரங்கிறதுனால இங்கே இருக்கிற விவசாயிகளும் மீனவர்களும் மிகப்பெரிய அளவில் வருடம் பாதிக்கப்படுறோம் கடந்த ஆண்டு குருவியால் மிகப்பெரிய பாதிப்பு பருவந்திப்பை மழையினால் பாதிச்சுருக்குறோம் அதிக மழையினால் பாதிச்சிருக்கோம் வறட்சியாலையும் பாதிச்சிருக்கிறோம் மிகப்பெரிய சொல்லலாம் தீவிரத்தில் இருக்கும் தமிழகம் முழுவதும் பார்க்குறோம் அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் திருப்பூர் இந்த பகுதி முழுவதுமாகவே அப்படியே தென்னை மரம்னா போச்சு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வறட்சியை தாங்கி வரக்கூடிய பலமரமே வந்து பார்த்திங்கனாக்கா அதே அப்படியே குறுகி போய் நிற்கிது அந்த அடிப்படையில் வறட்சி ரொம்ப அதிகமாக இருக்குது எங்கள் நாகலத்து மாவட்டத்தில் கஜா புயலாக இருக்கட்டும் சுனாமியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் முதலில் தாக்கப்படுவது நாங்கள் எங்கள் மாவட்டம் தான் இயற்கைக்கே எங்களுக்கு எதிராக தான் இருக்குது இந்த மாவட்டம் சிறிய மாவட்டம் மூணு சட்டமன்ற தொகுதியில் மாவட்டம் இந்த மாவட்டத்தையும் பேரழிவு மாவட்டமாக தொடர்ச்சி அதிகம் பல ஆண்டுகளாக நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம் எங்களை சொல்லனாலும் துயரத்தில் இருக்கிறோம் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் மத்திய அரசு மாத்தாந்தாய்வோ இல்லாமல் கர்நாடக அரசுக்கு என்ன பணம் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தமிழக அரசு வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவிக்கும் பட்சத்தில் மத்திய அரசு கர்நாடகா கொடுத்த நிதியை விட கூடுதலான நிதி கொடுக்கணும்னு சொல்லி விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம் என்னுடைய பேர் எஸ் ஆர் தமிழ்செல்வன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நாகப்பட்டினம் Admission open for 2024 to 25, KG to Grade 11. Grade 11 groups offered Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science, Slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science. Sir Isaac Newton School, CBSE. <laughs>